Bigg Shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு மூர்க்க நாயனார் என்று சொல்லக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றை சிந்திக்கவிருக்கின்றோம். மூர்க்கருக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாராட்டப்பட்ட நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் இன்றைய சென்னை திருவேற்காடு பகுதியில் பிறந்தவர். வேளாளர் குடியை சார்ந்த ஒரு மரபினர். இவர் பிறந்தது முதலாகவே சிவபக்தி மீதும் சிவநெறி மீதும் தன்னுடைய வாழ்நாள் கடமையாக அதை அனுதினமும் பூஜிக்கக்கூடிய ஒரு அன்பராக இந்த அடியாருடைய வரலாற்றை நாம் பார்க்கிறோம். இந்த அடியார் மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்திலே பிறந்தவர். செல்வந்தர் என்று சொன்னாலே எதையெல்லாம் அடியார்களுக்கு கொடுக்கிறாரோ அது எல்லாமே அடியவர்களுடைய பொருள்தான், எதுவுமே தன்னுடைய பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி வாழக்கூடிய ஒரு அன்பராக இந்த அடியாருடைய வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். இந்த அடியார் ஒவ்வொரு நாளும் சிவபக்தி மீது அன்பு செலுத்துவார். காலையில் எழுவார், தன்னுடைய பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு அங்க இருக்கக்கூடிய பெருமானை வழிபட்டு விட்டு பிறகு அங்கே வரக்கூடிய அடியார்களுக்கு அன்னம் பாலித்தல், அவர்களுக்கு வேண்டியனவள் எல்லாம் செய்தல் போன்ற பணிகளை எல்லாம் செய்து வந்த ஒரு தொண்டராக இவருடைய வரலாறை நம்ம பார்க்கிறோம். இப்படியே காலங்கள் செல்லுது. தன்னுடைய செல்வங்களை எல்லாம் அடியார்களுக்கு கொடுத்து கொடுத்து தன்னுடைய செல்வம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அப்ப முடிந்த பிறகு என்ன ஆகுதான், வறுமை என்னும் பதம் தந்துங்கிறார் சேக்கிழார். அப்ப வறுமை என்பது ஒரு பதம். செல்வம் எப்படி நமக்கு ஒரு பதமோ அதை போல வறுமையும் ஒரு பதமாக கிடைக்குது. இந்த வறுமை காலத்திலும் நாம் இறைவனை எப்படி வழிபடுகிறோம் அப்படிங்கிற சோதனைக்கு உள்ளாக்குவதற்காகவே எம்பெருமான் வறுமை அப்படிங்கிற பதத்தை எல்லாருக்குமே கொடுக்கிறார். வறுமை காலத்திலும் கூட செல்வம் உள்ள காலத்து எப்படி நாம் அடியார்களை வழிபட்டோமோ, அடியார்களுக்கு தொண்டு செய்தோமோ, அதை போல வறுமை காலத்திலும் இவர்கள் சரியாக இருக்கிறார்களா, சிவநெறி மீது தன்னுடைய பக்தியை செலுத்துகிறார்களா அப்படின்னு பார்ப்பதற்காக இறைவன் வறுமை என்கிற பதம் தருகிறார். அப்ப இந்த வறுமைங்கிற பதத்தை இந்த மூர்க்கநாயனாருக்கு கொடுக்கிறார் எம்பெருமான். இந்த வறுமை காலத்திலும் என்ன பண்றார், தம்முடைய வாழ்நாள் கடமையாகி அடியார்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய பணியை எப்படியாவது செய்ய வேண்டும் சொல்லி சூதாட போறார். சூது ஆடி அந்த சூதுல கிடைக்கக்கூடிய பொருளை பணயம் வைத்து ஆடி அந்த பணயத்தில் கிடைக்கக்கூடிய பொருளை அடியார்களுக்கு தானம் செய்வதற்காக செலவு செய்கிறார். இப்படியே பல நாட்கள் இந்த சூதுலேயே இவருடைய வாழ்க்கை போகுது. கும்பகோணத்துல தங்கிடுறார், அங்கேயே சூதாடுறாரு. இவர் சூது எப்படி ஆடுவார்னா நேர்மையா ஆடுவாராம். முதல்ல எல்லா பொருளையும் வைத்து வைத்து ஆடி தோத்துருவார். கடைசீட்ல பெரிய பொருளா வைக்கிற போது இவர் வெற்றி பெற்றுவாராம். இப்படி ஆடுவதனாலேயே இவருக்கு நற்சூதர்னு ஒரு பெயரும் கிடைக்குது. சூது ஆடுகிற போது யாராவது வந்து ஏமாத்திட்டாலோ தவறு செய்துட்டாலோ இவர் என்ன பண்ணுவாராம், தன்னுடைய உடைவாளை எடுத்து அவரை வந்து வெட்டி சாய்ச்சிடுவாராம். அப்படி ஒரு மூர்க்கத்தனமான செயலை செய்தவர். அதனால இவருடைய இயற்பெயரை மறந்து மூர்க்க நாயனார்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவருக்கு வந்து பெயர் கிடைச்சிருச்சு. இப்படியே பல நாட்கள் வந்து சூதாடி கிடைத்த பொருட்களை எல்லாம் வைத்து எம்பெருமானுக்கும் அடியார்களுக்கும் தொண்டு செய்து கொண்டு வருகிறார். தன்னுடைய வாழ்நாளுடைய இறுதியிலே சிவபெருமான் வான வீதியிலே ரிஷப வாகனத்தில் தோன்றி உமையம்மையோடு காட்சி தந்து இந்த நாயனாரை தன்னுடைய சிவபதம் அடையும் செய்யும்படி தம்முடைய பாத சரணங்களிலே இந்த நாயனாருக்கு இடத்தை வந்து கொடுக்கிறார். எனவே நம்ம வந்து இதனால நம்ம சூதாடி செய்யறது நல்லது தானா அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து யோசிக்க கூடாது. சூதாடி கூட நல்லது செய்வார்கள் என்று சொன்னால் அது நல்லது அப்படிங்கிற ஒரு அற்புதமான வாழ்க்கையை வந்து நமக்கு வந்து உணர்த்தி இருக்கிறார். நம்ம வறுமை காலத்திலும் இறைவனை வந்து திட்டாம எப்படி நமக்கு செல்வம் இருந்த போது எவ்வளவு மகிழ்ச்சியாக நாம் இருந்தோமோ அதை போல வறுமை காலத்திலும் இருக்க வேண்டும்ங்கிற அற்புதமான வரலாற்றை வந்து இந்த நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு உணர்த்திருக்கிறது. மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை உணர்ந்து விடைபெறுவது Bigg Shots aanmeegam. நன்றி, வணக்கம்.